தயவு. பதிவு நாற்பத்தி ஆறு. அருள் விளக்க மாலை. திருஅருட்பா ஆறாம் திருமுறை அருள் விளக்க மாலை. பாடல் எண் எண்பத்தி எட்டு. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. தோன்றிய வேதாகமத்தை ஜாலமென உரைத்தேன். தோன்றிய வேதாகமத்தை சாலமென உரைத்தேன். சொற்பொருளோ இலக்கியமோ பொய்யனே கண்டறியேன். சொற்பொருளோ இலக்கியமோ பொய்யென கண்டறியேல். ஊன்றியே வேதாகமத்தின் உண்மை நினக்காகோ உலகறி வேதாகமத்தை பொய்யெனக் கண்டுணர்வாய். ஊன்றிய வேதாகமத்தின் உண்மை நினக்காகோ உலகறி வேதாகமத்தை பொய்யெனக் கண்டுணர்வாய். ஆன்ற திரு அருட்செங்கோல் நினக்களித்தோ நீயே ஆள்க அருள் ஒளியால். நீயே ஆள்க அருள் ஒளியால் என்றளித்த தனிச்சிவமே. ஆன்ற திரு அருட்செங்கோல் நினக்களித்தோம் நீயே ஆள்க அருள் ஒளியால் என்றளித்த தனிச்சிவமே. ஏந்த திரு அமுதனக்கோ இந்த பெரும் பொருளே ஏன்ற திரு அமுதெனக்கும் இந்த பெரும் பொருளே இலங்கு நடத்தரசே என் இசையும் அணிந்தருளே. இலங்கு நடத்தரசே என் இசையும் அணிந்தருளே. அருள் விளக்க உரை. தயாநிதி சுவாமி சரவணானந்தா. உலகத்திலே வழங்கப்பட்டுள்ள பலவாகிய வேதங்களும் ஆகமங்களும் சிலரால் மிகவும் போற்றிக் கொள்ளப்படுகின்றன. அவர்களுக்கு வேத வாக்கே தேவ வாக்காய் இருக்கின்றது. அந்த வேதங்களை கடவுளே நேரிலும் தமக்கே உரிய மகான்களின் மூலமாகவும் அருளினதாக மதித்து கொள்ளுகின்றார்கள். அந்த வேதங்களே மக்களுக்கு நற்கதிக்கு துணையான துணையாவனவாம். அவற்றை நம்பினோர் கைவிடப்படமாட்டார்கள் என்பது நான்மறை தீர்ப்பாம். நம்பாதவர்கள் நாத்திகர் நாத்திகர்களாம். அவர்களுக்கு நற்கதி இல்லையாம். வேத வழி நடப்போர் வைதிகர்களாம். இவர்கள் வேதங்களில் விதிக்கப்பட்டபடி நடப்பதால் உலகமே நலமுற்று திகழுமாம். அவ்வேதங்களை ஓதவும் அவற்றின் விதிகளின்படி எல்லா கிரியைகளை செய்யவும் உரியவர்கள் வேதியர்களாம். பிறர்க்கு அந்த உரிமை கிடையாது என்பர். ஒவ்வொருவரும் தத்தம் வேத சட்டத்தின்படி நடக்க வேண்டும் என்றும் அதற்கு மாறுபட்டும் அயல் நெறியில் சொல்லுகின்றவர்கள் வேதங் கெட்டவர்கள் என்றும் பழிக்கப்படுகின்றனர். இப்பொழுது விளங்குகின்ற இந்து வேதாகமங்களைத் தவிர மற்றவைகள் எல்லாம் ஒவ்வொரு பெரியோர்களால் தோற்றுவிக்கப்பட்டு அவர்களின் பெயராலே வழங்கப்பட்டுள்ளன அல்லது அவர்களின் கருத்துக்களை வைத்து குறிப்பிட்ட காரணப் பெயர்களை இட்டுள்ளனர். இந்து வேதாகமங்கள் அப்படி ஒருவராலோ குறிப்பிட்ட காரணப் பெயர் கொண்டோ வழங்கப்படவில்லை. கடவுள் ஆன்ம தத்துவங்களை அடிப்படையாக கொண்டு அவைகளையே உலக வாழ்க்கையின் லட்சியமாக கொள்ளப்பட வேண்டும் என்ற கருத்தின் பேரில் விரிவாக தோற்றுவிக்கப்பட்டுள்ளன பல பெரியோர்களால். இவர்களின் இந்த பொது நெறிக்குத்தான் வேத மார்க்கம் என்றும் வைதிக வேத சம்பந்தப்பட்ட வழி என்றும் சனாதன தர்மம், அதாவது தொன்று தொட்டு வந்த அறவொழுக்கம் என்றும் சிறப்பித்து கூறியுள்ளனர். இவர்களின் கொள்கைப்படி வேதம் என்றாலே இவர்களது இந்த தர்ம மார்க்க சாத்திரம்தானாம். பிறவெல்லாம் வேதமென்ற பெயருக்கே பொருத்தமற்றதாம். இப்படியெல்லாம் போற்றிக் கொள்ளப்பட்டு வந்த பழைய சமய நூல்கள் இன்று அருள் ஒளியில் வைத்து நோக்கப்படுகின்ற போது வெற்று ஜாலமாகத்தான் தோன்றுகின்றன என்று முன்பாட்டில் குறித்தருளினார் நம் அடிகளார். இப்பொழுது அதே கோட்பாட்டை இன்னும் சற்று தெளிவுபடுத்தி உறுதி செய்கின்றார். தோன்றிய வேதாகமத்தை ஜாலமென உரைத்தேன் என்கின்றார். மேலே குறிக்கப்பட்ட வேதங்களும் ஆகமங்களும் ஓரொரு காலத்தில் தோற்றுவிக்கப்பட்டும் வாய்ச்சொற்களால் ஓதப்பட்டும் செவியினால் கேட்டு பயிலப்பட்டும் தினமும் பாராயணம் செய்யப்பட்டும் நடைமுறையில் சில காலம் அனுஷ்டிக்கப்பட்டும் வந்துள்ளனவாம். ஆனால் இவையெல்லாம் நிரந்தரம் அல்ல. குறைபட்டும் தடைபட்டும் மறைபட்டும் போவனவேயாம். ஒரு காலத்தில் தோன்றி ஒரு காலத்தில் மறைவது, அதாவது நித்திய பரம்பொருளல்லாத மற்ற எல்லாவற்றிற்கும் இயற்கையே ஆகும். ஆகையால் இந்த தோன்றிய வேதாகமங்கள் நித்தியமல்ல என்று சத்தியமாக அறியப்படுகின்றது. இவற்றால் வகுத்து வழங்கப்பட்டிருக்கும் விதிமுறைகள் யாவும் நேரடியாக கடவுள் சார்பை வழங்குவன அல்ல எனவும் அறிகின்றோம். இவற்றால் வகுத்து வழங்கப்பட்டிருக்கும் விதிமுறைகள் யாவும் நேரடியாக கடவுட்சார்பை வழங்குவன அல்ல எனவும் அறிகின்றோம். நெடுங்காலமாக அந்த வைதிக நெறியில் பயின்று அதன்படியெல்லாம் நடந்தும் மெய்ப்பொருளை மேவியுள்ளனரா வேதியர்கள் என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கின்றது. வேதம் ஓதியும் வேட்கை விட்டிலர் வேதியர் என்று திருமூல தேவரே குறிக்கின்றார். வேத விழுப்பொருளாகிய மெய்ப்பொருள் வேதங்களுக்கும் எட்டினது அல்ல, அவ்வேதம் ஓதும் வேதியர்கட்கும் கிட்டினது அல்லவாம். வேதங்களெல்லாம் கடவுளை தேடிச் சென்று கொண்டிருக்கின்றனவாம். இன்னமும் அந்த பரமனின் திருவடிகள் வேதாந்தத்தில்தான் இருக்கின்றனவாம். அத்திருவடிகளே வேதியர்களும் அறிவரிதாய் அவர்களின் உள்ளத்துள்ளே மிக ஆழத்தில் மறைந்துதான் கிடக்கின்றனவாம். ஆகவே தோன்றிய வேதங்களால் தோன்றிய பயன்கள் இவ்வளவேயாம் என தெளிந்து கொள்ளுகின்றோம். இவைகளெல்லாம் உண்மையை அறிவிக்கவும் இல்லை, அடைவிக்கவும் இல்லை. மாந்தர்களை மயக்கி மருளில் கிடக்கச் செய்துவிட்டிருந்தன. ஆகையால் தான் தோன்றிய வேதாங்கள் வேதாகமங்கள் எல்லாம் ஜாலமென்று குறிக்கப்பட்டதாம். இதற்கு மேல் சொற்பொருளும் இலக்கியமும் கூட பொய் என கண்டறியும்படி குறிக்கின்றார். உலகிலுள்ள எந்த பொருளையும் மக்கள் சொற்களால் சுட்டி குறிக்கின்றனர். ஒரே பொருளை சுட்ட பல மொழிகளிலும் பல சொற்கள் வழங்கப்பட்டுள்ளன. அந்த சொற்களும் அவை கொண்ட எழுத்துக்களும் எழுத்துக்கான ஒலிகளும் அவற்றை குறிக்க வரி வடிவங்களும் மக்கள் கற்பனை செய்தே ஆக்கி கொண்டனவையே ஆம். ஆகையால் இந்த சொற்களால் குறிக்கப்படுவன உலகப் பொருட்களேயாம். இவ்வுலகப் பொருட்களோ அனித்திய பொய்த்தோற்றமுடையவை. இவற்றிற்கெல்லாம் அப்பால் உள்ளது நித்திய மெய்ப்பொருள். அம்மெய்ப்பொருளை சுட்டுவதற்கு உரிய சொல் எம்மொழியில் உள்ளதோ? பிற எந்த மொழிக்கும் மேலாய் அகமுணர்ந்த ஆன்ம ஞானிகளால் ஆக்கப்பட்ட மெய்ப்பொருளை சுட்டும் சொல்லும் கூட கற்பனையே எனில் வேற்றுமொழி சொற்களால் எப்படி உண்மையை காண முடியும்? உண்மையான பரம்பொருள் ஒன்றே உள்ளது. அதனை அறிந்து அடைவதே நம் குறிக்கோளாக இருக்க வேண்டும். இந்த கடவுள் குறிக்கோள் லட்சியம்தான் உண்மை இலக்கியமாக கொள்ளப்பட வேண்டும். இந்த இலக்கிய பொருளை பற்றி விரித்து கூறி தெளிவுபடுத்தி அடைவிக்கும் ஒன்றே உண்மை இலக்கணமாக மெய்ப்பொருளின் லட்சணத்தை கூறும் அருள் விளக்க நூலாக இருப்பதாம். ஆகவே இவைதான் உண்மையான இலக்கண இலக்கியம் என்று அறிதல் வேண்டும். கடவுளே இலக்கியம், அவரது திருவருளே இலக்கணம் என்பதுதான் முடிவு. ஆனால் இன்று உலகில் காண்கின்றது என்ன? ஆயிரம் ஆயிரமாக வரைந்து குவிக்கப்பட்டுள்ள இலக்கிய ஏடுகளும் இலக்கண ஏடுகளுமேயாம். இவையெல்லாம் உண்மை வழங்காமையால் பொய் எனக் கண்டு ஒதுக்கிட வேண்டியுள்ளனவாம். இதுபோல உலக வழக்கில் இருந்து வருகின்ற வேதாகமங்களும் உண்மை அல்லவாம். அருள் ஒளிமயமான மெய்ப்பொருளை பற்றிய ஞானம்தான் ஊன்றிய வேதமாய் இருக்கின்றது. அருள் ஒளிமயமான மெய்ப்பொருளை பற்றிய ஞானம்தான் ஊன்றிய வேதமாய் இருக்கின்றது. அதனை அடையச் செய்கின்ற தனிப்பெரும் கருணை நெறியே உண்மை ஆகமமாக உள்ளதாம். இந்த வேதாகமத்தின் உண்மைதான் நமக்கு தேவை. இந்த உண்மை மார்க்கம் சுத்த அருள் அல்லது தயவோடு விளங்குவதால் உலகில் அமைதியும் ஒழுக்கமும் ஆனந்தமும் உண்டாவது நிச்சயம். இந்த அருள் உண்மையையும் இதன் மெய் ஆற்றலையும் அறியாதவர்கள் பொய்மையிலே புக்கழிந்து கிடப்பவர்கள்தான். பழையனவற்றில் மிக பற்று கொண்டு அந்த வைதிக நெறியை கைவிட்டால் உலகமே பாழ்பட்டு போகும் என்று கூச்சலிடுகிறார்கள். அந்நெறியால்தான் இப்பொழுது உலகம் பாழ்பட்டு போய்க் கொண்டிருக்கின்றது என்ற உண்மை அவர்களுக்கு விளங்குகின்றதில்லை. இது மருள் மயக்க நிலையே ஆகும். ஒப்பற்ற சிவபதி தனது அருளாகிய செங்கோலை நம் வள்ளல் பிரானுக்கு வழங்கி அருள் ஒளியால் நீயே ஆள்வாயாக, அருள் ஒளியால் நீயே ஆள்வாயாக என்று ஆணை தந்துவிட்டாராம். அத்தோடு அவருக்கு நல்ல ஆதரவாகிய அருளமுதத்தையும் வழங்கி ஏற்பித்து என்றும் வாழவும் செய்துவிட்டாராம். இதனால் உண்மை அருட்ஜோதி பெருநெறி ஒன்றே இனி உலகெல்லாம் நிலை கொண்டுவிடும். மற்ற பழங்கற்பனா மார்க்கங்கள் எல்லாம் தம்மில் மறைத்து வைத்து கொண்டிருக்கும் உயிரை, அதாவது ஆன்ம கடவுள் உண்மையை விட்டுவிட்டு மறைந்தே போகும் என்பது சத்தியமாம். இந்த தான் பெற்ற அருள் உண்மையை விளக்கி கூறித்தான் இப்பாடலாய் இசைத்து அருளாடல் புரியும் நடராஜருக்கு அணிவித்து வேண்டிக் கொள்ளுகின்றார் நம் அடிகளார். இனி அருள் விளக்கம் பெற்று பழையதான மருள் மயக்கமற்று உலகம் இனிது வாழ்வதாக. தயவு.